தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த ஆறு எக்ஸாமில் நடந்த ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் மேக்ஸில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் டாபிக் மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக வீடியோ போட்டிருக்கோம். SIMPLIFICATION, PERCENTAGE, LCM ஹெச்சிஎஃப்னு ஒவ்வொரு டாப்பிக்காக வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் டாப்பிக்கில் கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும், ஓல்டு கொஸ்டின்ஸ் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டது மட்டும் பார்ப்போம். இப்போ A is to B is equal to ரெண்டு is to மூணு, C is to D is equal to நாலு is to ஏழு எனில் ஏ is to D என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஏ is to B இதை எப்படி சால்வ் பண்ணணும்னா A is to B is to C is to D நாலு இருக்கா? அப்போ அந்த நாலையும் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இதில் ஏ is to B மட்டும் கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏ is to பியோட வேல்யூ ரெண்டு is to மூணு அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ இந்த சியும் டியும் கேப்பு காலியாக இருக்கும், ஏன்னா ஃபஸ்ட் இதில் ஏபி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்ததில் சிடி கொடுத்துருக்காங்களா? அப்போ சிடி, சியோட வேல்யூ நாலு கொடுத்துருக்காங்க, டியோடது ஏழு கொடுத்துருக்காங்களா? ஓகே. இப்போ இங்கே இங்கே ரெண்டு காலியாக இருக்குது, இங்கே ரெண்டு காலியாக இருக்குது. அப்போ இந்த காலியாக இருக்கிறதுல என்ன பண்ணணும்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேல்யூ அப்படியே எழுதிடணும். இங்கேயும் மூணு, இங்கேயும் மூணு. அதே மாதிரி இங்கே இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது நாலு, இங்கே நாலு. முடிஞ்சா? அடுத்த கொஸ்டின் என்ன? ஏ is to D மட்டும்தான் நமக்கு கொஸ்டின். இப்போ இதில் ஏங்கிற டேர்மு இது, டிங்கிற டேர்மு இது. அப்போ ரெண்டு நாலு, இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, டிங்கிற டேர்மு மூணு ஏழு, ஏழு இன்ட்டு மூணு இருபத்தொன்று. அப்போ எட்டு is to இருபத்தி ஒன்று, அதுதான் நமக்கு ஆன்சர். சப்போஸ் இந்த ஏ is to டிக்கு பதிலாக A is to B is to C is to D அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்? நாலையுமே மல்டிபிள் பண்ணணும். நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, நாலு மூணு பன்னெண்டு, இந்த நாலு மூணு பன்னெண்டு, அடுத்து ஏழு மூணு இருபத்தொன்று அப்படின்னு வந்து நாலும் கேட்டிருந்தாங்கன்னா அந்த மாதிரி எழுதணும். இங்கே ஏ is to D கேட்டிருக்கனால அது ரெண்டை மட்டும் எடுத்து எழுதிட வேண்டியதான், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு, சுண்ணக்கட்டியில் ஒரு சுண்ணாம்பு ஒரு கட்டியில் வந்து கால்சியம், கார்பன், ஆக்சிஜன் பத்து is to மூணு is to பன்னெண்டு என்ற விகிதத்தில் உள்ளன எனில் கார்பனின் சதவீதத்தை கேட்குறாங்க. ஓகேவா? ஒரு கட்டியில் வந்து கால்சியம், கார்பன், ஆக்சிஜன் வந்து இந்த விகித இந்த ரேஷியோவில் வந்து இருக்குது. ஓகேவா? அப்போ டோட்டல், இது டோட்டலாக ஆட் பண்ண எவ்வளவு? கால்சியம் வந்து பத்து இருக்குது, கார்பன் வந்து மூணு இருக்குது, ஆக்சிஜன் வந்து பன்னெண்டு இருக்குது. அப்போ மொத்தம் இருபத்தஞ்சு. ஓகேவா? அப்போ வேல்யூவாக பார்க்குறப்ப மொத்தம் இருபத்தஞ்சு அளவுகள் இருக்குது. அந்த இருபத்தஞ்சு அளவுகள்ங்கிறது எவ்வளவு? நூறு பர்சன்டேஜ். ஓகேவா? ஒரு கட்டியில் நூறு பர்சன்டேஜ். இது பன் பத் இது பத்து, இது மூணு, இது பன்னெண்டு. ஓகேவா? இந்த விகிதத்தில் இருக்குது. அப்போ மொத்தம் நூறு பர்சன்டேஜ். நூறு பர்சன்டேஜ் தான் இந்த இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சுங்கிற அளவு நூறு பர்சன்டேஜ். ஓகேவா? அப்போ இருபத்தி அஞ்சு நமக்கு நூறு பர்சன்டேஜ். இப்போ நமக்கு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? கார்பனோட சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ பத்துங்கிறது கால்சியம், மூணுங்கிறது கார்பன், ஆக்சிஜனுங்கிறது பன்னெண்டு. அப்போ கார்பனோட அளவு தானே வேணும். அப்போ மூணு. இப்போ சா சால்வ் பண்ணால் நாலு டைம் வரும். நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு பர்சன்டேஜ், அவ்வளோதான். இப்போ சப்போஸ் கார்பனுக்கு பதிலாக ஆக்சிஜன் கேட்டிருந்தா இந்த இடத்துல பன்னெண்டு போடணும், கால்சியம் கேட்டிருந்தா இந்த இடத்துல பத்து போடணும். ஓகேவா? அவ்வளோதான். என்ன கேட்டிருக்காங்களோ இப்போ வேல்யூ பார்க்குறப்ப அது இருபத்தஞ்சு பங்கு இருக்குது, அது பர்சன்டேஜுங்கிறப்ப நூறு பர்சன்டேஜ். அப்போ இந்த இருபத்தஞ்சு பங்கு தான் நூறு பர்சன்டேஜ்னா மூணு பங்கு எவ்வளவு? ஏன்னா கார்பன் கேட்டிருக்காங்க. பார்த்தோன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ், அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஒரு வினாடி வினா போட்டியில் எக்ஸ் is to Y வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கை எண்ணிக்கைகளோட விகிதம். எக்ஸு வழங்கின விகிதம், எக்ஸ் வழங்கின எண்ணிக்கை பத்து, ஒய் வழங்கினது பதினொன்று. ஓகேவா? அப்போட்டியில் அவர்கள் மொத்தமாக எண்பத்தி நாலு புள்ளிகள் பெற்ற நிலையில் ஒய் பெற்ற புள்ளிகளின் எண்ணிக்கை. ஓகேவா? அப்போ ஒரு வினாடி வினா போட்டி இருக்குது, அந்த போட்டியில் மொத்தமாக டோட்டலாக எண்பத்தி நாலு புள்ளி. ஓகேவா? அப்போ இவர் பத்து, இவர் பதினொன்று. அப்போ அந்த மொத்த புள்ளியாக பார்க்குறப்ப அது எண்பத்தி நாலு புள்ளிகள். ஓகேவா? ஓவரால் பங்காக பார்க்குறப்ப பத்து பதினொன்று, மொத்தம் எவ்வளவு? இருபத்தி ஒரு பங்கு. அப்போ அந்த டோட்டல் பங்கு இருபத்தி ஒரு பங்கு தான் நமக்கு எண்பத்தி நாலு. நமக்கு கொஸ்டின் என்ன? ஒய் பெற்ற புள்ளிகள். ஒய்யோட பங்கு எவ்வளவு? ஒய் இங்கே பதினோரு கேள்விக்கு ஆன்சர் பண்ணியிருக்காரா? அப்போ பதினோரு பங்கு எவ்வளோன்னு பார்த்தா முடிஞ்சுச்சு. ஓகேவா? சிம்பிள் தான். என்ன கொடுத்துருக்காங்க? இவர் வந்து பத்து பங்கு, இவர் பதினோரு பங்கு. அப்போ மொத்தம் இருபத்தோரு பங்கு. அந்த இருபத்தோரு பங்கு தான் இந்த எண்பத்தி நாலு. இருபத்தோரு பங்கு எண்பத்தி நாலுனா ஒய் ஒய் எவ்வளவு? பதினோரு. பதினோரு பங்கு எவ்வளோன்னு பார்த்தா ஆன்சர். இப்போ இதை சால்வ் பண்ணால் இது நாலு டைம் வரும். அடுத்து ஒன் பதினொன்று இன்ட்டு நாலு நாற்பத்தி நாலு. அப்போ ஒய் பெற்ற புள்ளிகள் நாற்பத்தி நாலு, அவ்வளோதான். Next X is to Y equal to two is to ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதை கேட்குறாங்க. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிட வேண்டியதான். எக்ஸ் is to Y கொடுத்துட்டு இப்போ X is to Y equal to two is to ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ X is to Y equal to two is to ஒன்றுன்னு கொடுத்தா அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். எக்ஸுக்கு பதிலாக ஒன் ரெண்டுன்னும் ஒய்க்கு பதிலாக ஒன்றுன்னு எடுத்துக்க வேண்டியதான். அப்போ X square minus Y square. X square பண்ணால் எவ்வளவு? நாலு மைனஸ் ஒய் ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ஒன்று ப்ராக்கெட். அடுத்து என்ன? நடுவில் ரேஷியோ இருக்கா? ஓகே, அப்போ ரேஷியோ வச்சிட வேண்டியதான். அடுத்து X square plus Y square. X square value என்ன? நாலு. எக்ஸ் வேல்யூ ரெண்டு, எக்ஸ் ஸ்கொயர் வேல்யூ நாலு, ஒய் ஸ்கொயர் வேல்யூ ஒன்று. இப்போ நாலு மைனஸ் ஒன்று மூணு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. அப்போ மூணு is to அஞ்சுங்கிறதா நமக்கு answer. Okay, next three X plus four Y is to four X plus six Y equal to இருபத்தி ரெண்டு is to முப்பத்தி ரெண்டு எனில் எக்ஸ் is to Y என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு எடுத்து எழுத வேண்டியதான். Three X plus four Y, இந்த இந்த ரேஷியோவில் இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? டிவைடரில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ four X plus six Y டிவைடரில் எழுதிக்கலாமா? எழுதணும்னா மீதி இருபத்தி ரெண்டு டிவைடர் பை முப்பத்தி ரெண்டு. இப்போ இது டிவிஷனில் தான் இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணிக்கிட்டால் நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கேன்சல் பண்ணோம்னா ரெண்டாவது கேன்சல் பண்ணோம்னா பதினொன்று வரும்.
ஒன்று ஆறு பதினாறு வரும். ஓகேவா? இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ண வேண்டியதான். இந்த பதினாறை இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணணும், இந்த டைமை இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணணும். பண்ணோன்னா பதினாறை மூணு எக்ஸோட மல்டிபிள் பண்ணால் எவ்வளோ வரும் நமக்கு வேல்யூ? ஓகே, பதினாறை மூணு எக்ஸோட நம்ம மல்டிபிள் பண்ணால் நமக்கு எவ்வளோ வரும் வேல்யூ? பதினாறு இன்ட்டு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, மீதி ஒன்று, நாலு நாலு, நாற்பத்தி எட்டு. அப்போ நாற்பத்தி எட்டு எக்ஸு ப்ளஸ்ஸு பதினாறு இன்ட்டு நாலுங்கிறது நமக்கு அறுபத்தி நாலு ஒய் சீக்குவல் டு, இப்போ இந்த டேர்மை வந்து இதில் மல்டிபிள் பண்ணோமா, பதினொன்னோட மல்டிபிள் பண்ணால் நாற்பத்தி நாலு எக்ஸு ப்ளஸ்ஸு அறுபத்தி ஆறு ஒய். இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு, ஒய் எல்லாம் ஒரு சைடு கொண்டு போய்க்கலாம். நாற்பத்தெட்டு எக்ஸு, இந்த ப்ளஸ் நாற்பத்தி நாலு எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் நாற்பத்தி நாலு எக்ஸு, இந்த ப்ளஸ் நாற்பத்தி அறுபத்தி நாலு ஒய் அந்த பக்கம் போனால் மைனஸ் அறுபத்தி நாலு ஒய். இப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? நாலு எக்ஸு சீக்குவல் டு ரெண்டு ஒய்ன்னு இருக்கும். நமக்கு கொஸ்டின் என்ன? எக்ஸ் is to Y. அப்போ x x y x y ஒரு சைடு கொண்டு வந்தாலாம், நம்பர்ஸ் ஒரு சைடு கொண்டு போயிடலாம். இந்த ஒய் இந்த பக்கம் வந்தால் டிவைடில் மாறிடும், இந்த நாலு இந்த பக்கம் போனால் டிவைடில் போயிடும். அப்போ ரெண்டு பை நாலு. இதை கேன்சல் பண்ணால் ஓர் ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. அப்போ எக்ஸ் டிவைடட் பை ஒய்ங்கிறத எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸ் is to ஒய்ன்னு நம்ம எழுதிக்கலாம். வேல்யூ ஒன்று ரெண்டு, அப்போ ஒன்று is to ரெண்டு. அப்போ ஆன்சர் என்ன? Option A. அவ்வளோதான். மொத்தமே வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் தான் அஞ்சு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க இந்த டாப்பிக்கில், ரேஷியோ டாப்பிக்கில் அஞ்சு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம அடுத்த topic simple interest, compound interest, அது மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பார்க்காத SIMPLIFICATION, PERCENTAGE, அந்த L C M H C F டாப்பிக்லாம் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் ஒவ்வொரு டாப்பிக்காக பார்ப்போம். நன்றி.